வணக்கம். அடிக்கடி பப்பாளி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்லதா அல்லது கெட்டதான்னு பார்க்கலாம் வாங்க. பப்பாளியில விட்டமின் ஏ, சி, ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம், காப்பர், பாஸ்பரஸ், இரும்பு நார் சத்துக்கள், இந்த ஏராளமான சத்துக்கள் அதில் அடங்கியிருக்கு. பழங்கள்ல மிக மிக குறைவான கலோரி இருக்குதுன்னா அது பப்பாளியில தான். 100 கிராம் பப்பாளியில 32 கலோரிகள் தான் இருக்குது. பப்பாளியை தினமும் உணவோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழலாம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கல்லீரல் நோய்க்கு பப்பாளி பழமே சிறந்த உணவா பயன்படுது. வயிற்றுப்போக்கு, வாய்வு, நெஞ்செரிச்சல், அல்சர், சர்க்கரை வியாதி, கண் பார்வை கோளாறுக்கு பப்பாளி ஒரு சிறந்த மருந்தா பயன்படுது. பப்பாளி விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட புழுக்களாக இருந்தாலும் சரி வெளியேற்றிடும் அப்படின்னு அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. கொழுப்பு குறைய, இளமையோடு வாழ தினசரி பப்பாளியை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு இளமை பொலிவோடு வாழ முடியும். பப்பாளி தொடர்ந்து 4 வாரங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கொழுப்பு சத்து 19.2 விழுக்காடு குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரும ஆரோக்கியத்துக்கு எலும்பு வளர்ச்சி அதிகப்படுத்தும். அது இல்லாமல் தோல் வறண்டு இருந்துச்சுன்னா தினமும் பப்பாளி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பளபளப்பா மாறும். பப்பாளியை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லது. உடல் சக்தி அதிகமாகும். எலும்புகள் பலமடையறதுக்கு பொதுவாக குழந்தைகளை பப்பாளி பழத்தை கொடுத்தோம்னா உடல் வளர்ச்சிக்கு உதவுவதோடு மட்டும் இல்லாமல் பல்லு எலும்பு வலுவடைய செய்யறதுக்கு உதவி செய்யும். காயங்களை குணமாக்குற பால் பழம் மட்டும் இல்லாமல் பப்பாளியில சுரக்கிற பாலினி காயங்கள் இருக்கிற இடங்களிலும் பூசினோம்னா காயம் விரைவில் குணமடையும். இதோட இலையை அரைச்சி பூசினோம்னா கட்டிகள் உடையும், வீக்க வத்தும். தேள் கொட்டிய இடத்துல பப்பாளியோட விதையை அரைச்சி பூசினோம்னா விஷமுறிவு ஏற்படும். இலைகளோட சாறு ஜீரம் அதை நீக்கும். இருதய நோய்களை குணப்படுத்தும். அடிக்கடி பப்பாளி பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு நோய் தாக்குற வாய்ப்பு குறைவு. பப்பாளி பழத்துல இயற்கையாகவே கிருமிகளை கொல்லுது. இதனால அடிக்கடி பப்பாளி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நோய்கள் தாக்காது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.